நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழக கொங்கு இளைஞர் பேரணி தலைவர் திரு தனியரசு அவர்கள். வணக்கம்
வணக்கம்மா சுதம்மா. வணக்கம்.
சார். இப்போ மதுரையில பாஜக தலைமையில முருகர் மாநாடானது நடந்து முடிஞ்சிருக்கு. முருகர் மாநாட்டுல பல விதமான கருத்துக்களானது முன்வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இதுல பேசும் பொருளாக இருக்கக்கூடியது அந்த மாநாட்டுல அவங்க நிறைவேற்றின ஆறு தீர்மானங்கள். மாநாட்டை பற்றியும் அந்த தீர்மானங்கள் பற்றியும் உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லைம்மா, இப்போ மதுரையில் நடந்தது, நேற்று நடந்தது பாஜக நடத்தலை, இந்து முன்னணி நடத்தியது பெயரளவில்.
ம். ம்.
ஆனால் அது நடத்தியது முழுக்க ரியல், உண்மையிலேயே அது பாஜக தான்.
ம்.
அப்போ நாட்டினுடைய ஒரு தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி மறைமுகமாக இந்து முன்னணியின் பெயரில் இந்துக்கள், இவர்கள் சொல்லுகிற இந்துக்களின் கடவுள் முருகனின் பெயரில் இந்த மாநாட்டை நடத்தி இருப்பது தவறானது, பிழையானது.
ம். ம்.
அரசு, தமிழ்நாடு அரசு இதற்கு அனுமதி கொடுத்திருக்க கூடாது, காவல்துறை அனுமதி கொடுத்திருக்க கூடாது, உயர்நீதிமன்றம் இதுக்கு அனுமதி கொடுத்திருக்க கூடாது. அப்படி இதுவரைக்கும் ஒரு தெய்வத்தின் பெயரால், இறைவனின் பெயரால், கடவுளின் பெயரால் மாநாடு நடத்தியதாக உலகத்திலேயே வரலாறு கிடையாது. இந்த தான் முதன் முதலால இப்ப இப்படி ஒரு மாநாட்டை இவர்கள் நடத்தி இருக்கிறார்கள், அரசியலுக்காக, வாக்கு வங்கிகளுக்காக.
இதுக்கு முன்னாடி திமுகவும் நடத்திருக்காங்களே.
இல்லை, அது வந்து தமிழ் கடவுள் அப்படிங்கிற அளவில் நடத்துனாங்க, அதையும் நான் கண்டிச்சேன். இப்போ தான் தனியரசு, தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை அரசு நடத்தின முருக மாநாட்டையும் கடுமையாக கண்டித்ததும் தனியரசு தான்.
ம்.
மதத்தின் பெயரால், இறைவனின் பெயரால் மக்களை பிரிப்பது அறிவு சார் அரசியலுக்கு எதிரானது, ஒரு நவீன மானுட சமூகத்திற்கு எதிரானது. இது பிற்போக்கு காட்டுமிராண்டி காலத்தில் ஆதிவாசிகளாக இருந்து காலத்தில் இல்லாத அளவிற்கு கடவுளின் பெயராலும் மதத்தின் பெயராலும் உலகம் முழுக்க தொடர்ந்து கலவரங்கள் நடப்பது, கொலைகள் நடப்பது, வன்முறைகள் நடப்பது, மக்கள் அமைதியை இழப்பது, சொத்தை இழப்பது தொடர்ந்து நடக்கும். இப்போ கூட நீங்கள் ஈரான், இஸ்ரேல் இவ்வளவு பெரிய போர் நடக்குது, பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாலஸ்தீனத்தில் கொல்லப்படுறாங்க. எதன் பெயரால? இறைவனின் பெயரால், மதத்தின் பெயரால், கடவுளின் பெயரால் தான் போரே நடக்குது. அப்படி நவீன அரசுகளே சாதி கடவுளின் பெயரால யுத்தத்தை துவக்கி படுகொலைகள் நடக்கிறத பார்க்குறோம். இப்போ இஸ்ரேலுக்கும் பால ஈரானுக்கும் நடக்கிற அந்த போரினுடைய மூல கருத்து என்னன்னு பார்த்தா அதுவும் சாமியின் பெயரால தான், கடவுளின் பெயரால தான். அங்கெல்லாம் அப்படி மற்ற நாடுகளில் நடக்கிற மாதிரி இந்தியாவில் இல்லாத ஒன்றை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு, குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு மோடி அமித்ஷா அரசு வந்த பிறகு பாரிய அளவில் நாட்டில் மக்களை மதத்தின் பெயரால் பிரித்து அவர்களை வாக்கு வங்கிகளாக சேகரித்து அதிகாரத்தை கைப்பற்றி, கைப்பற்றப்பட்ட அதிகாரத்தின் மூலமாக மீண்டும் மீண்டும் இறை நம்பிக்கையை வளர்ப்பது, மூட கருத்துக்களை மக்களிடத்துல பரப்புவது, மூட கருத்துக்களை, ஆலயங்களை, இறை நம்பிக்கையை விரிவுபடுத்தி ஏழை அப்பாவி உழைக்கும் மக்களை மதத்தின் பெயரால், இறைவின் பெயரால், இறைவனின் பெயரால ஒன்று சேர்ப்பது. அப்படி ஒன்று திரட்டப்பட்ட ஒன்று திரட்டப்பட்ட பெரும்பான்மை மக்களை தன்னுடைய கட்சிக்கு வாக்களிக்கும்படியான சூழலை உருவாக்குவது. இதுதான் மிகப்பெரிய சட்டவிரோதம், தேச விரோதம். இது வன்மையா இந்த மாநாட்டு தீர்மானத்துல நீங்க நெறியாளரமா கேட்டது சரிதான். அதுல குறிப்பா நீங்க மோடிக்கு பாராட்டு அப்படின்னு ஒரு ஒரே ஒரு வாசகம், அதாவது பாஜக மோடி இந்த மாநாட்டின் அவர் தான் மறைமுகமா எல்லா உதவியும் செய்கிறார்கள், அல்லது அவருக்காக தான் இந்த கூட்டம் திரட்டப்பட்டிருக்குங்கிறதை வெளிப்படுத்துவதற்காக அந்த தீர்மானத்தில் மோடிக்கு நன்றி அப்படின்னா என்ன? அந்த கூட்டத்துக்கு என்ன மெசேஜ் அந்த இந்து முன்னணி தருது அல்லது பாஜக தருது? அதாவது இந்த கூட்டப்பட்ட கூட்டம் அது பண்ணணும். அப்புறம் இந்துக்கள் வாக்கு வங்கியா மாறணும். இப்ப இந்த இரண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே, அந்த இரண்டு தீர்மானமுமே ரெசுலேஷன் எதை சொல்லுதுன்னா, ஆன்மீக மாநாடு வெறும் பக்தர்கள் அப்படிங்கிற அளவுல இருந்து மாறி அது ஒரு அரசு நிலைப்பாடாக, அரசியல் நிலைப்பாடாக, அரசியல் மாநாடாக அந்த மாநாட்டை அவர்கள் ஏற்கனவே திட்டமிட்டு எந்த நோக்கத்திற்காக சூழ்ச்சியோடு சரி செய்து அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தார்களோ அந்த சூழ்ச்சியை நிறைவேற்றி அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே அது மட்டும் இல்லை, அந்த தீர்மானத்திற்கு அப்பால் சில வீடியோக்களை வெளியிடுகிற பொழுது அதர்மத்தை ஒழிக்கிறேன் என்று தமிழ்நாட்டில் அறிவு ஆசான்களாக இருந்த தந்தை பெரியாரை, பேரறிஞர் அண்ணாவை, பல்வேறு அரசியல் கட்சியினுடைய சீர்திருத்த தலைவர்களை எல்லாம் இவர்கள் அறிவுலக, அதாவது பகுத்தறிவுக்கு பகுத்தறிவை பிரச்சாரம் செய்து நாட்டில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி தமிழ்நாடு இன்று உலகத்திற்கே முன்மாதிரியாக ஒரு நவீன அறி அறிவியல் சமூகமாக இந்த தமிழ் சமூகம் தலைநிமிர எந்த தலைவர்கள் காரணமாக இருந்தார்களோ, எந்த இயக்கங்கள் திராவிடர் கழகமோ திராவிட முன்னேற்ற கழகமோ சுயமரியாதை இயக்கங்களோ பகுத்தறிவு இயக்கங்களோ பொது உடைமை இயக்கங்களோ இது தோன்றி வளர்ந்தது காங்கிரஸ் கட்சியை கூட, அவர்களையெல்லாம் இவர்கள் அதர்மம், அதாவது அசுரர்கள் என்கின்ற அளவில் காட்டி அந்த மக்களிடத்துல பரப்புரை செய்கிறாங்க. இதெல்லாம் பிழையானது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுல தர திராவிட முன்னேற்ற கழக அரசுமே இதுல மறைமுகமாக துணை போயிட்டு வரவங்களோட அச்சம் எனக்கும் இருக்குமா?
திமுகவும் இதுல மறைமுகமா இருக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டை நீங்க வைக்கிறீங்க, அதான் சார்?
இல்ல, இந்த மாநாட்டு இல்ல மாநாட்டுல வந்து நீங்க மாநாட்டை தடை செஞ்சிருக்கணும். அவங்களுக்கு பயம்தான் அந்த அச்சம்.
ஆஹ் ஓகே, அதுதான் சார்.
திமுக இல்ல திமுக ஏன் அதுல அச்சப்படுதுனாமா, இந்த இந்த மதவாதிகள் என்ன செய்வாங்கன்னா, அதாவது இந்துக்களின் முருகனின் பேரால் நடக்கிற மாநாட்டை திராவிட கடவுள் நம்பிக்கை இல்லாத திராவிட மாடல் அரசு தடை செய்கிறது என்று பிரச்சாரத்தை செய்வார்கள் என்பதற்காக அச்சப்பட்டு திமுக இந்த மாநாட்டை அனுமதிச்சிருச்சு.
இப்போ ஆஹ்
திமுக அரசுனா அது காவல்துறை அனுமதிச்சிருக்கு, அதை நீதிமன்றமும் அனுமதிச்சிருக்கு.
ம்
அப்ப நீதிமன்றமுமே இந்த பிழையான தவறான பார்வையை பார்க்கிறதுங்கிறது இன்னும் பெரிய கொடுமை அது. அதனால நம்ம நீதிமன்றமும் ஆளுகிற அரசுகளை கூட இந்த மதவாதிகளுக்கு பயந்து மக்களை மதத்தின் பெயரால் பிரித்து தேசத்திற்கு விரோதமாக செயல்படுகிறார்கள், அரசியல் சாசனத்திற்கு விரோதமாக செயல்படுகிறார்கள். அதாவது மதசார்பற்ற அரசியல் சாசனம் இங்கு நிலை பெறவில்லை, அதற்கு ஆபத்து வந்திருக்கிறதுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் நேற்று மதுரையில் நடந்த முருக பக்தர் மாநாடு என்கின்ற பெயரில் நடந்த பாஜக, ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணி, இந்துத்துவ பரிவார அமைப்புகளினுடைய கூட்டம் அப்படிங்கிறதான நம்ம கருத்து.
ம்.
இதுல இந்திய இந்திய மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் இந்த சூழ்ச்சிக்கு இரையாகாமல் கடவுளின் பெயரால், மதத்தின் பெயரால் மக்களை பிரித்து வாக்கு வங்கியாக உருமாற்றம் செய்வதற்காக முயற்சிக்கிற இது மாதிரியான சக்திகளை இந்திய மக்கள் புறக்கணிக்கணும். நூத்தி நாற்பது கோடி மக்களும், குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி மக்களும் இது போன்ற தேச விரோத சக்திகளை கண்டிப்பாக நிராகரிக்க வேண்டும், நிராகரிப்பார்கள் என்று தனியரசு கருதுகிறது.
ஓகே சார், இப்போ நீங்க இந்த ஒரு பிரச்சனையில திமுக அரசு வந்து அச்சப்பட்டுட்டாங்களோ அப்படின்ற ஒரு கருத்தை முன் வைக்கிறீங்க. அதே மாதிரிதான் திருப்பரங்குன்றத்துல வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டம் எல்லாம் பாஜக வந்து பண்ணியிருந்தாங்க. சிக்கந்தர் மலையாக மாத்த போறாங்க, சிக்கந்தர் இஸ்லாமியர்கள் வந்து ஆடு வெட்டக்கூடாது, கோழி வெட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து தடை விதிக்க சொல்லி ஒரு போராட்டம் வந்து நடத்துறாங்க. அந்த போராட்டம் நடந்ததுக்கும் சரி, இல்ல காவலர்கள் வந்து அந்த பிரச்சனை வரும் பொழுது போற அந்த வழிபாட்டுக்கு போகக்கூடிய இஸ்லாமியர்களை ஆடு வெட்டக்கூடாதுன்னு தடுத்து தடுத்து நிறுத்தின வீடியோவையும் நம்ம பார்த்தோம். அது காவலர்கள் தான் தடுத்து நிறுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது தமிழக அரசு அப்போ அந்த செயலே செஞ்சிருக்க வேணாமே, அதுதான் இந்த பிரச்சனைக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லியும் சில கருத்துக்கள் இருக்கு. ஏன்னா வருட வருடம் ஆண்டுதோறும் நீண்ட காலமா செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு வழிமுறையை நிறுத்துறாங்கன்னா தமிழக அரசு எதற்காக நிறுத்தணும்? ஒருத்தவங்க பிரச்சனை பண்ணாங்கன்னா இதை ஏன் இன்னொரு மதத்துக்கு ஆப்போசிட்டான ஒரு விஷயத்த அரசு முன்னெடுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கே, அப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லம்மா, இதை வந்து திமுக விரும்பி திட்டமிட்டு சிக்கந்தர் மலைக்கு போகிறதை, ஆடு கோழி வெட்டி பலியிடுவதை, அல்லது அங்கே அது மாதிரியான நேர்த்தி கடன் செலுத்துவதை, அங்கு இந்து முஸ்லீம் என்று பாகுபாடு இல்லாமல் அங்கு சிக்கந்தர் மலையில் அசைவ அசைவம் அல்லது உயிர் பலியிடுவது, ஆடுகளை பலியிட்டு நேர்த்தி கடன் செலு செலுத்துவது என்பதெல்லாம் காலங்காலமாக நடை மர நடைமுறையில் இருக்கிற ஒன்று என்பதனால் திராவிட முன்னேற்ற கழகமோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ இதுவரை ஆண்ட அரசுகள் இது குறித்து இதுவரையில் அதில் அதை வந்து அதை ஒரு சர்ச்சையாகவோ அல்லது அதில் ஒரு பெரிய மாறுதலையோ அது இதுவரைக்கும் அது தரலை.
உம்
ஆனால் திட்டமிட்டு பாஜக, இந்துத்துவ, ஆர் எஸ் எஸ் அமைப்புகள் இதை ஒரு சிக்கலாக மாற்றி சிக்கந்தர் புதிதாக அப்பொழுதுதான் அங்கு நிறுவப்பட்டிருப்பதை போல அங்கு ஒரு தர்கா இருக்கிறது அல்லது இஸ்லாமிய ஆலயம் இருக்கிறது, அதை வழிபாடு செல்வது செல்வதெல்லாம் திருப்பரங்குன்றத்தில் முருகன் மலையை அவர்கள் கைப்பற்றி விட்டார்கள் என்கின்ற செய்தியை அப்பாவி இந்து மக்களிடத்தில் பரப்புகிறார்கள். அதாவது திருப்பரங்குன்றத்திலேயோ மதுரையை சுற்றி இருக்கிறோ ஒரே ஒரு இந்துவாவது அப்படி அவர்கள் பிழையாக மலையை கைப்பற்றி இருக்கிறார்கள், அங்கு ஆடு கோழி பலியிடுகிறார்கள் பலியிடுகிறார்கள், அது இவ்வளவு காலமும் இல்லாத ஒன்று என்று சிக்கந்தர் மலையில் இருக்கிற நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்களில் ஒருவராவது அதை தடுத்தார்களோ அல்லது அதை கேள்வி எழுப்பினார்களோ? இல்லை. எங்கிருந்தோ வந்த இந்து மதவாதிகள்
இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து சிக்கந்தர் மலையா மாத்துறாங்க திமுக அப்படின்றத முன்வைக்கிறாரு.
அதாவது
அதுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சாரத்தை வந்து முன்வைக்கிறதுக்கு அமித்ஷாக்கு இடம் கொடுத்ததே திமுக தான் அப்படின்னு சொல்றாங்களே.
இல்ல, திமுக எப்படி இடம் கொடுக்கும்? திமுகவெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க. திமுகவுக்கு இது திமுக மேலதான் இந்த பழியை சுமத்துறாங்க. இப்ப பாஜக வந்து ஒட்டுமொத்த பாஜகவும் ஒட்டுமொத்த இந்துத்துவவாதிகளும் இந்தியாவிலேயே ஒரே ஆட்சியை அகற்றப்படணும்னு மோடி, அமித்ஷா, ஒட்டுமொத்த இந்துத்துவவாதிகளும் ஒரு அரசை அகற்றுவது, ஒரு தலைவனை அகற்றுவதுன்னா யாரையும் நினைக்கிறீங்க?
ம்.
தந்தை பெரியாரையும் திராவிட மாடல் அரசையும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகளையும் தான் வீழ்த்தணும்னு சொல்றாங்க. ஏன் வீழ்த்தணும்னு சொல்றாங்க? அவர்கள் தான் இந்த கோட்பாட்டுக்கு எதிராக இருக்கிறார்கள். வேற எந்த கட்சியும் வாயை திறக்கலையே. நேற்று கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி நிர்வாகிகள் அதிமுகவின் பொதுச் செயலாளரின் கட்டளையை பெற்றுக்கொண்டு இந்த அதர்ம மாநாட்டில் முருகனின் பெயரால் நடக்கிற இந்த இந்த பெரிய ஒரு தவறான பிழையான தேச விரோத நிகழ்ச்சிகளில் கடவுளின் பெயரால் நடைபெறுகிற இந்த அத்துமீறல்களை போய் அவர்களும் கைகட்டி அந்த மேடையில் அமர்ந்திருந்து பாவமா இருக்கு.
ம்.
அப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய அந்த தைரியம் அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? இப்ப திமுகவால் அச்சப்பட்டு அனுமதியாவது கொடுக்கல கொடுக்குறோம்னு நீதிமன்றத்திலிருந்து வாய்ப்பு வாங்கிட்டு போனாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த மாநாட்டிலேயே பங்கெடுத்துச்சு. அதை என்ன சொல்லுவீங்க? திராவிட முன்னேற்ற கழகமோ திராவிட முன்னேற்ற கழகமோ இங்க இருக்கிற எந்த அரசியல் கட்சிகளும் முருகன் மாநாடு நடத்துவதையோ அதில் போய் பங்கேற்கல. வந்தவர்கள் யார்? வடநாட்டுக்காரர், உத்தர உத்தரப்பிரதேசத்துக்காரர் ஒருத்தர், பீகார்காரர் ஒருத்தர், ஆந்திராவை சார்ந்த ஒரு பவன் கல்யாண் ஒரு சாதாரண ஒரு நடிகை, இந்த பையன் இங்கே வந்து ஏதோ வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான், கொஞ்சம் தமிழும் பழகி இருக்கிறான். அவனை எங்கேயோ அங்கே போய் சொல்லி ஆந்திராவில மக்களை ஏமாற்றி அங்கே ஏதோ ஒரு துணை முதலமைச்சர் பொறுப்பு வாங்கியிருக்கான். அந்த பையனும் வந்து இங்கே ஏதோ அதாவது மீனாட்சி மதுரையில் வந்து இப்போ ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது பதினாலாம் நூற்றாண்டுல நான்காம் நூற்றாண்டுல இல்லை ஏதோ வாய்க்கு வந்தது சொல்லி அங்கே வந்து அப்போ மாலிக் மாலிகபூர்னு ஒரு மன்னர் இருந்தார். அவர் அறுபது வருஷமா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பூட்டி வச்சிருந்தாரு தீப எரியலேன்னு ரொம்ப வருத்தப்படுற பாவம். அப்போ ஆய பதினாலாம் நூற்றாண்டுல அறுநூறு வருஷம் எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி மாலிக் மாலிகபூர் இருந்து மீனாட்சி அம்மனை பூட்டி வச்சதுக்கு இந்த முப்பது நாற்பது வயசான அந்த பையனுக்கு எப்படி யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல.
ம். அதான் சார், அவரு அண்ணாமலை வந்து குறிப்பிடுறாரு, திருப்பரங்குன்றம் மலைவுல ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா எல்லாருடைய வீட்லயும் வந்து சூரசம்ஹாரம் நடக்கும் அப்படின்றத குறிப்பிடுறாரு. ஹச்ராஜா அவர்கள் வந்து சொன்ன கருத்துக்கு கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் வந்து அண்ணாமலை அவர்களும் முன்வைக்கிறாரோன்றது. ஏன்னா ஹச்ராஜா அவர்கள் வந்து குறிப்பிட்டிருந்தாரு, அயோத்தியில பிரச்சனை எப்படி நடந்ததோ அதே பிரச்சனை தமிழ்நாட்டிலயும் நடக்கும்ன்றதை குறிப்பிட்டப்ப பல கண்டனங்கள் வந்தது. இப்ப அதே மாதிரி அண்ணாமலையும் சொல்லியிருக்கிறாரு. அப்போ அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லாம அண்ணாமலையும் அச்சிராஜாவும் பவன் கல்யாண் அதெல்லாம் ஒரே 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 குட்டையில் ஊர்ன மட்டும் தானே.
பவன் கல்யாண்
எல்லா ஆர்எஸ்எஸ்காரங்க பிஜேபிக்காரர்கள். அவர்கள் நாட்டில் மக்கள் அமைதியாக இருக்கக்கூடாது, மதத்தின் பெயரால் கலவரம் நடக்கணும், அதில் வந்து அப்பாவி மக்கள் வந்து இறைவனின் பெயரால் இவர்கள் வாக்கு வங்கியில் பெறணும், இவங்கெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி அவர் அச்சிராஜா வந்து இப்போ எங்கள் நாட்டில் கலவரம் நடக்கணும்னு தான் விரும்புவார். அது மட்டும் இல்லை, அந்த பையன் பவன் கல்யாண் கூட முருக பக்தர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் எதிரிகளெல்லாம் காணாமல் போய்விடுவார்கள், இத்தனை ஆண்டு காலம் ஏமாற்றுவதை போல இனியும் முருக பக்தர்களை ஏமாற்ற முடியாது, இது வந்து ஆஹ் தேவரையா மண்ணு அப்படி இப்படின்னா இந்த பெரிய கடவுளுக்கு சம்பந்தம் இல்லாத பாஜக இந்துத்துவ கருத்துக்களுக்கு எதிராக இருந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை எல்லாம் பேரை சொல்லிட்டு இந்துக்களை ஒன்று சேரணும், இஸ்லாமியர்கள் அல்லது மற்ற வழிபாட்டு முறையை பின்பற்றுகிற அப்பாவி இந்திய மக்களை இவர்கள் எதிரியாக காட்டுவதுதான் பெரும் பிழையானது. இப்ப எந்த சாமி போய் நீங்க அல்லாவை கும்பிடுறவங்களை எல்லாம் நீங்க எதிரியாகவும் அல்லது இயேசுவை கருதுகிறவர்களை எல்லாம் எதிரின்னு எந்த கடவுள் நம்மகிட்ட வந்து சொன்னாரு? அல்லது அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களிடத்துல முருகன் நமக்கு எதிரானவர், சிவன் எதிரானவர், ராமர் எதிரானவர் எந்த கடவுள் நம்மளுக்கு சொன்னார்? யாரும் சொல்லலை. இவர்கள் அரசியல் ஆதாயத்திற்காக அப்பாவி மக்களிடத்துல, இறை நம்பிக்கை உள்ளவர்களிடத்துல இவர்கள் புதிதாக அரசியலை புகுத்தி அதை வாக்கு வங்கியா மாற்றணும். அந்த தீர்மானத்திலேயே வருது, இந்து வாக்கு வங்கியை வலிமையை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் போடுறாங்க. அப்படின்னா இந்துக்கள் கடவுளின் பெயரால் முதல்ல இப்ப இந்து முன்னணியிலையோ பாஜகவில் முருகன் எப்ப உறுப்பினராக சேர்ந்தாரு? அல்லது பாஜகவை உருவாக்கி ஃபவுண்டர்களில் ஒருவராக முருகன் எப்ப வந்தாரு? இந்த சுப்பிரமணியனோ சரவணனோ பழனிசாமியோ சண்முகனோ முருகனோ எப்ப போய் இவங்கெல்லாம் வந்து கடவுளெல்லாம் போய் பாஜகவில் எப்ப சேர்ந்தாங்க? பாஜக இந்து முன்னணி உருவாக்குறது முருகனா? அல்லது இந்து முன்னணி முருகன் இந்து முன்னணியில முருகன் ஏதாவது மாவட்ட செயலாளராக இருந்தாரா, ஒன்றிய செயலாளராக இருந்தாரா, கிளை செயலாளராக இருந்தாரா? அவங்களை அவரை எதுக்கு அவர் பேர்ல மாநாடு நடத்துறாங்கிறாங்க. அவரே சர்வ வல்லமை படைத்த முருகன், அவர் தான் கடவுள், நம்ம எல்லாம் படைச்சிருக்காரு, அவர் தான் இந்த நாட்டை பராமரிக்கிறார், உலகத்தை பராமரிக்கிறார்னு வச்சுக்குவோம் வாதப்படி. அப்படின்னா அவர் யாமருக்கு பயமேன்னு மனிதர்களை எல்லாம் பாதுகாக்கிற ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த கடவுளின் பெயரால இந்துக்களே ஒன்று சேருங்கள், முருகன் குடியிருக்கிற மலைக்கு ஆபத்து வந்துருச்சுன்னா அப்ப முருகனாலே காப்பாற்ற முடியலன்னா அந்த மலையை இவன் எதுக்கு போய் காப்பாத்துறான்? அப்ப இறைவனுக்கு இல்லாத வலிமை, முருகனுக்கு இல்லாத வலிமை, முருகனுக்கு இல்லாத விருப்பம் பாஜக காரனுக்கு இந்து முன்னணிக்காரனுக்கு எப்படி வந்துச்சு?
ம்.
முருகனே வலிமையானவர், அவரே அனுமதிச்சு சிக்கந்தர் அனுமதிச்சிருக்கிறாரு, தர்காவை அனுமதிச்சிருக்கிறாரு, நேர்த்தி கடன் அனுமதிச்சிருக்கிறாரு. இவ்வளவு நாளா முருகனே இவ்வளவு காலமும் தமிழ்நாட்டில் சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ மக்களுக்குள் கலவரம் பண்ணாமல் தமிழ்நாட்டை முருகன் பாதுகாத்திருக்காருல்ல. அதாவது உண்மையான கடவுள் முருகனை சொல்றான். உண்மையான இறைவன் நம்முடைய பாட்டை, நம்முடைய முருகன், அவர் வந்து ஒரு வேடனா இருக்கிறாரு, அசைவ உணவு உண்றாரு, அவர் வந்து இறைவனா இருக்கிறாரு, அல்லது நம்முடைய மூதாதையரா இருக்கிறாரு, நமக்கெல்லாம் ஒரு வீரத்தை உறுதிப்படுத்தி இருக்காரு. நாம் பேசுகிற தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு அவர் தான் மிகச்சிறந்த காவல் அரணா இருந்திருக்கிறாரு. அவர் வந்து காதலிக்கிறாரு. எல்லா நம்ம இதிகாசங்கள்ல புராணங்கள்ல கட்டுக்கதைகளை எல்லாம் சுட்டி காட்டின பல சாமிகள் கடவுள் இருந்தாலும் முருகனுடைய வாழ்வியல் இயல்பான தமிழர்கள் பண்பாட்டோடு பின்னி பிணைந்தது. அப்ப முருகன் வந்து பெரிய பெரிய எங்கேயும் எதுவுமே இருக்க மாட்டார். அவர் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறாரு, நம்முடைய நம்முடைய மண்ணில் தான் இருக்காரு. நம்முடைய மண்ணில் நம்முடைய மூதாதையரா நம்ம இறைவனா வழங்கப்படுகிற ஒருவரை இவர்கள் இவர் வந்து அது அவர் பெயரால மாநாடு நடத்துறாங்க. அதுவும் இல்லாமல் இந்திக்காரர் இப்போ இங்கிருந்து முருகனை கூட்டிட்டு போய் நீங்க குஜராத்தில் ஏன் நீங்க முருகனை கொண்டுட்டு போய் அயோத்தியில ராமர் கோயிலில் வைக்க வைப்பாங்களா அவங்க?
ஓகே.
அப்படியெல்லாம் நீங்க வந்து வடநாட்டிலிருந்து வந்து அமித்ஷா வந்து இங்கே திரு திருப்பரங்குன்ற மலையை பாதுகாக்கிறேன்னு சொல்ற அளவுக்கு இந்த மக்கள் அறியாமையில் இருக்கிறாங்க. தமிழே தெரியாத ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒரு தெலுங்கர் வந்து பவன் கல்யாண் வந்து இந்த காட்டுவாசிகள்கிட்ட நம்ம தமிழ்நாட்டினுடைய மூடர்கள் இடத்துல வந்து பிரச்சாரம் செய்கிறார். நீங்கள்லாம் மானம் இல்லையா, ரோசம் இல்லையா, நம்மெல்லாம் வந்து முருக பக்கம்லாம் நம்ம வந்து ஒன்று அணி சேரணும், இந்துக்கள்லாம் ஒன்று சேரணும், விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வன்முறையை தூண்டுறாரு. அவன்லாம் ஒரு அரசியல் சாசனத்துல பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டு ஒரு துணை முதலமைச்சராக இருக்கிற ஒரு ஆளு வந்து ஒரு காட்டு மிராண்டி போல, ஆதிவாசிகளை போல இந்த மக்களை மூடர்களாக இருக்கிற இந்த கா அப்பாவி மக்களிடத்துல, தமிழர்களிடத்துல இந்த இருபத்தி மூணாம் புலிகேசியில வர்ற மோதிக்கிற மாதிரி இந்த மாதிரியான மக்களை எல்லாம் கொண்டுட்டு போய் அங்கே வேலோட வாங்கன்னு சொல்றான். எல்லாரும் அரசியல் சாசனத்தோட போற காலத்துல பெரிய மருத்துவர்களா மருத்துவர்களா அந்த அடையாளத்தோட வழக்கறிஞர்களா அங்கேயே இணைந்து பல்வேறு பொறியாளர்களா பட்டம் பெற்று தமிழர்கள் தலைநிமிர்ந்து வர்ற நேரத்துல இந்த காட்டுவாசி கூட்டம் வடநாட்டிலிருந்து என்ன செய்யறான், வந்து நம்ம இடத்துல வந்து வேலை கொடுக்குறான், தீச்சட்டியை கொடுக்குறான், பூவோட்டு சட்டியை. இங்க வந்து அழகு கூத்த சொல்றான்.
ம்.
அதாவது நீங்க எல்லாம் வந்து இரும்பு ஏதாவது கடப்பாரி கடவாயில் ஊற்றிக்கிட்டு ஊர் ஊரா திரிய சொல்றான். அப்புறம் நீங்க இங்க இப்போ ஏதாவது காவடி ஒரு இருபது கிலோ முப்பது கிலோன்னு மரத்துல செஞ்சு இந்த தமிழ்நாட்டு காட்டு தமிழர்கள் நம்முடைய மக்கள் மத்தியில, தமிழர்கள் மத்தியில இந்த தோல்ல ஏற்றி கிலோமீட்டர் கணக்கில் நடக்க விடுறான். காரைக்குடியிலிருந்து பழனி வரைக்கும் நடந்து வர்றான் ஏழை தமிழை.
ம்.
அந்த மரத்துல மரத்தாலான ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ நாற்பது கிலோவில் செஞ்சு பாவமா இருக்கு, காலில் செருப்பு இல்லாம உணவு இல்லாம அப்படியெல்லாம் வர்ற இந்த காட்டு கூட்டத்தை தான் இவன் ஈஸியாக பயன்படுத்துறான்.
சார் இப்போ
அப்ப இவன் என்ன செய்யறான், நம்ம இப்பதான் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளா மூடர்களா இருந்த தமிழ் சமுதாயத்தை நம்ம இப்பதான் பள்ளிக்கூடங்களை கட்டி, கல்லூரிகளை கட்டி, பல்கலைக்கழகங்களை கட்டி, அதுல எல்லாம் நம்ம குழந்தைகள் படிச்சு இப்பதான் பூச்சட்டி விட்டுட்டு அழகு குத்துறதை விட்டுட்டு இப்படி எல்லாம் நேர்த்தி கடனை விட்டுட்டு ஒழுக்கமா கல்லூரிகளுக்கு போக ஆரம்பிச்சான். விமான நிலையங்களுக்கு போனா, நீதிமன்றங்களுக்கு போனா, பல்கலைக்கழக பேராசிரியர் ஆனா, கலெக்டர் ஆனா, எஸ்பி ஆனா, சட்டமன்ற உறுப்பினர்களா, நாடாளுமன்ற உறுப்பினர்களா, முதலமைச்சர்களா ஆனா. இப்பதான் தலை நிமிர்ந்து இந்த சமூகம் இப்பதான் காடு கரையில வாழ்ந்துட்டு இருந்தாலும் வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கான். இப்பதான் இப்பதான் வீடு சொந்தமா குடிசையிலிருந்து வீட்டுக்கு வந்தான். இப்ப மறுபடியும் இந்த வடநாட்டு காட்டு கூட்டம் வந்து டே முருகனுக்கு ஆபத்து வந்துருச்சு, விநாயகனுக்கு ஆபத்து வந்துருச்சு, ஓடி வாடான்னா இந்த பீத்தை ஜீன்ஸ் பேண்ட்டு, இந்த புல்கை ஷர்ட்டு, பெரிய இந்த பெரிய பிராண்டட் சட்டையெல்லாம் விட்டுட்டு பழையபடி காட்டு கூட்டு காய் வெட்டி கட்டிட்டு ஓடுது, கருப்பு வெட்டி கட்டிட்டு ஓடுது. எதையாவது ஒன்று பண்ணி இந்த குழந்தைகளை பூரா மறுபடியும் திசை திருப்புறான். அப்புறம் நீங்கள் மறுபடியும் இந்த காட்டு கூட்டம் ஒரு இருபது வருஷம் இந்த வேலை செய்யலைன்னு வச்சுக்கலாம், இது மறுபடியும் இந்த காட்டு கூட்டம் மறுபடியும் காட்டுக்கு போயிடும், ஆதிவாசிகளாக மாறிடுவான், பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டான்.
ஓகே. சார்
அதே மாதிரி இஸ்லாமியர்கள் அப்படித்தான், அவனுக்கு அவனையும் படிக்க விட மாட்டான். ஏன்னா சண்டை வந்துகிட்டே இருந்துச்சுன்னா அவன் தொப்பி வச்சுக்கிட்டு அவனும் இவனும் தெருவில் அடிச்சுக்கிட்டா நீ ஜ ஜெயிலுக்கு போகிறது யாரு, சுடுகாட்டுக்கு போகிறது யாரு? அஜராஜாவா போவார், அண்ணாமலையா போவார், பவன் கல்யாண் போவானா? இவன் மானமுள்ள இந்துக்களேன்னு சொல்றான்ல, எவனாவது ஒருத்தராவது வன்முறையில் வந்து சிக்கி வழக்கு வாங்குவானா? நீதிமன்றத்துக்கு போவானா, சுடுகாட்டுக்கு போவானா? இவன் வந்து தூண்டி விட்டுட்டு ஏசி காரில் ஸ்டார் ஹோட்டல் போய் தனி விமானத்தில் போயிடுவான். இங்கே கருப்பனும் சுப்பனும் பாண்டி கோயில்லையும் மீனாட்சி அம்மன் கோயில்லையும் சிக்கந்தர் மலையிலையும் திருப்பரங்குன்றத்துலையும் ஆட்டோ ஓட்டுற கருப்பாக இருக்கிற தமிழனும், ஆட்டோ ஓட்டுற கருப்பாக தாடி வச்சிருக்கிற இப்ராஹிமும், ஆட்டோ வச்சிருக்கிற ஏசி ராபர்ட்டும் அங்கே இருக்கிற பால்ராஜும் இங்கே கட்டி உருண்டுக்கிட்டு கழுத்து அறுத்துக்கிட்டு இவங்களோட இதுதான் மதமாங்க.
இதெல்லாம் கூடாதுன்னு தான் நாங்கள் தொடர்ந்து பாடுபடுறோம், போராடுறோம்.
சார் இப்போ
இதை வந்து இந்த முருகர் மாநாடுங்கிற பெயரால நாட்டில் மீண்டும் பிற்போக்கு அரசியலை திணிக்க முயற்சிக்கிறார்கள். என் ஆறுயிர் எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்கள் இந்த சதியை முறியடித்து மக்கள் சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ இங்கு கலவரத்திலோ அல்லது அவர்களினுடைய தூண்டுதலுக்கு சதிக்கு இரையாகாமல் தமிழ்நாட்டை நம்ம பாதுகாக்கணும், முருகனை நம்ம பாதுகாக்கணும். இவங்க சொல்ற மாதிரி எல்லாம் இல்லை, நம்ம முருகனை, நம்முடைய பாரம்பரிய முருகனை அந்த குணத்தோட நம்ம பாதுகாக்கணும். ஏன்னா இப்ப இவன் முருகன் எல்லாராலையும் பட தமிழர்களால, கிறிஸ்தவர்களால, இஸ்லாமியர்களால, எல்லா இந்துக்களால போற்றி வணங்கி மதிக்கத்தக்க தலைவன் நம்முடைய முருகன், கடவுள் நம்முடைய முருகன்.
அதான் சார் இப்போ இந்த
அவன் இவன் என்ன பண்றான், இவன் இவன் போய் இவன் போய் இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக முருகனை காட்டுறான்ல, அதே தப்பு இல்லை, பிழை இல்லை. எந்த கிறிஸ்தவர் எந்த இஸ்லாமியர் முருகனுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாங்க?
ஓகே
ஆகவே இது பிழையானது, தவறானது, கண்டிக்கத்தக்கது.
இந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினுடைய பெயருமே பயங்கரமா அடிபட்டிருக்கு. அந்த வகையில அதிமுக நிறைய விமர்சனத்துக்கு உள்ளாகி வர வர்ற சூழல்ல அஹ் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பட்டம், புரட்சி தலைவர் அப்படின்னு சொல்லி ஆசையா மக்களும் வந்து ஏற்றுக்கொண்ட அந்த தலைப்பை வந்து முருகருக்கு வந்து கொடுத்திருக்கிறாரு பவன் கல்யாண் அவர்கள். அந்த இடத்துல அதிமுகவினுடைய அமைச்சர்கள், அதிமுகவினுடைய தொண்டர்களும் கலந்துகிட்டாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அந்த வகையில புரட்சி தலைவர் கொடுத்த அந்த தலைப்பை புரட்சி தலைவர் முருகர் அப்படின்னு சொல்லி பவன் கல்யாண் அவர்கள் ஒண்ணு பண்ணியிருக்கிறாரு. அது அவர் தெரிஞ்சு செஞ்சாரா, தெரியாம செஞ்சாரா, இதுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கா, இப்படி பல கேள்விகள் இருக்கு. சோ அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லம்மா, பவன் கல்யாண் வந்து அவர் இதை பழனி பவன்குமாருக்கு எழுதி கொடுத்ததை படிக்கிறார். இப்ப ஏற்கனவே பவன் கல்யாண் மட்டும் இல்லை, அங்கே நிறைய பேர் புரட்சி தலைவர்னு முருகனை சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆகவே அப்படிதான் நான் அதனாலதான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொன்னேன், இந்த சதிக்கு சூழ்ச்சிக்கு முருகனை இவர்கள் கருவியாக பயன்படுத்துகிறார்கள்.
ம்.
முருகன் எப்பொழுது புரட்சி தலைவரானாருங்கிறான், எப்பொழுது அவர் அரசியல் தலைவரானார்?
ம்.
அதுல இந்த பால்பட்ட அரசியல் கட்சிக்குள்ள அரசியல் தலைவராக முருகன் எப்ப வந்தாரு? அப்ப நீங்களே சொல்றீங்க இப்ப முருகனை புரட்சி தலைவர்னு பவன் கல்யாண் சொல்றாருன்னா, அவர் எப்ப புரட்சி தலைவராக இருந்து என்ன புரட்சி பண்ணார் முருகன்?
ம்.
அப்படி அதையாவது அவன் சொல்லணும்ல. இப்ப நான் அவன் வந்து இந்த மசூதியெல்லாம் இடிச்சு, சிக்கந்தர் மலையெல்லாம் இடிச்சு, முருகன் வந்து கிறிஸ்தவர்களை எல்லாம் எழுதி அங்க ஜெருசலம் வரைக்கும் போய் படையெடுத்து அங்க மெக்கா மதீனாவுக்கெல்லாம் போய் படையெடுத்துட்டு தான் வந்து முருகன் இங்க சிக்க திருப்பரங்குன்றம் மலைக்கு வந்தாரா? அல்லது அங்க இருக்கிற நபிகளும் அங்க இருக்கிற இயேசு வந்து இங்க இந்தியாவுக்குள்ள ஊடுருவி ராம அயோத்தியில வந்து ராமரை கழுத்தறுத்துட்டு முருகனை சிறைப்படுத்திட்டு போய் அங்க போய் அங்க மதி மசூதி மக்கா மதீனாவை கட்டினாங்க.
ம்.
இந்த காட்டு கூட்டம் அவன் இறைவனின் பெயரால இறைவன்லாம் அமைதியானவன், எல்லா மக்களும் அமைதியா இருக்கணும், அன்பா இருக்கணும், உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், ஏழைகளுக்கு உதவணும், வறியர்களுக்கு உதவணும்னு சொல்ற அன்பு மதம் தான் இந்து, கிறிஸ்துவ, இஸ்லாமிய, சீக்கிய, பௌத்த எல்லா மதமும் அன்பை தான் போதிக்குது. ஆனா இங்க இருக்கிற பாஜகவும் ஆர் எஸ் எஸ், இந்துத்துவ அமைப்புகள், இந்து முன்னணி உள்ளிட்ட அமைப்புகள் தான் மக்களை மதத்தின் பெயரால், கடவுளின் பெயரால் பிரித்தது. தமிழ்நாட்டிற்குள் ஊடுருவாத இந்த தீய சக்திகள் இப்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் துணைக்கு அழைத்துக் கொண்டு அவர்களை மௌனித்து வைத்துக் கொண்டு இவர்கள் இந்த மண்ணில் துணிஞ்சு முருகனைவே புரட்சி தலைவர் என்று சொல்கிறார்கள். நாளைக்கு வாக்கு கேட்டு வருகிற பொழுது வாக்குச்சீட்டு, வாக்கு துண்டறிக்கை நோட்டீஸ்லையும் முருகனை போடுவான். அப்போ இன்னொரு கட்சிக்கார விநாயகர் கட்சி விநாயகர் மாநாடு நடத்துறான்னு வச்சுங்களேன், இன்னொருத்தர் மாரியம்மா மாநாடு நடத்துவான், இன்னொருத்தர் கருப்புராயர் மாநாடு நடத்துவான், இன்னொருத்தர் முனுசாமி மாநாடு நடத்துவான்.
ம்.
அப்ப கரு அப்ப இவங்களுக்குள்ள என்ன வரும்னா, இந்துக்களுக்குள்ள என்ன சண்டை வரும்? எங்க கருப்பணசாமி தான் பெருசுமா ஒருத்தன், விநாயகர் தான் பெருசுமா, முருகன் தான் பெருசுமா, மாரியாத்தா தான் பெருசுமா, மதுரை மீனாட்சி தான் பெருசுமா, கள்ளழகர் தான் பெருசுன்னு ஒவ்வொருத்தரும் ஒரு மாநாட்டு நடத்துனா, இப்ப இங்க கடவுளின் பெயரால நூத்துக்கணக்கான கட்சி இங்க உருவாக்கிடுவான். அப்ப இந்த காட்டு கூட்டத்தை எப்படி ஒழுங்குபடுத்தி எப்படி இப்ப நாட்டை நிர்வாகம் பண்றதுன்னு இதை என்ன என்ன செய்யறது? அதுக்கு நீதிபதிகள்லாம் முருகர் மாநாடு, ராமர் மாநாட்டுகள்லாம் தங்குதடை இல்லாமல் அனுமதி தர்றாங்க. அதுதான் பெரிய கொடுமை. அரசியல் கட்சிகளும் பயந்துக்குது. இப்ப இந்த பெரிய ரவுடி கூட்டங்களுக்கு, இந்த சமூக விரோத தேச விரோத கூட்டத்துக்கு பயந்து அரசியல் ஆட்சியாளர்களும் பயந்துக்கிறான், நீதிபதிகளும் பயந்துக்கிறாங்க, பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளரே பயந்துக்கிறான். நல்ல வேளை ஊடகவியலாளர்கள் நிருபர்களுக்கு டிவிக்காரங்களுக்கு வேலை கொடுத்துருப்பான். ஏன்னா இவன் வேலையோட போனா தான் உள்ளுடுவான்னா. அது அவங்க செயற்கையாக ஒரு செட்டிங் போட்டு இந்த அப்பாவி மக்களை வரிசையாக நின்று அங்கே ஒருத்தன் மந்திரிக்கிறான், தாயத்து கொடுக்குறான், விபூதி அடிக்கிறான். இன்னைக்கு திரைப்படத்துல எல்லாம் விபூதி அடிக்கிறான்னா ஏமாத்துறான்னு அர்த்தம். இவன் அங்கே அதை போற கூட்டத்தை எல்லாம் பாவமா இருக்குது.
ஓகே சார், இப்ப மதுரையில நடந்த முருகர் மாநாடு குறித்தும் அங்கு முன்வைக்கப்பட்ட கருத்துக்கள், அது அதையொட்டி வந்த விமர்சனங்கள், இப்படி பல விஷயங்களுக்கு எங்களுக்கு பதில் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சியமா, நன்றி, வணக்கம்.